Hello friends, இதுக்கு முன்னாடி ரெண்டு வீடியோவில் ரெண்டு டைப்பில் இது மாதிரி விளக்கெல்லாம் எப்படி பளபளன்னு க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கோங்க. நீங்கள் அந்த வீடியோ பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்கள், இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம கழுவி நல்லா நீட்டாக எடுத்து வச்சுருக்க விளக்கில் லேசாக தண்ணி கிண்ணி இருக்கான்னு பார்த்துட்டு இது மாதிரி காட்டன் துணியில் லைட்டாக தொடச்சிக்கோங்க. தொடச்சிட்டு நம்ம விளக்குக்கு வந்து எப்பவுமே மஞ்சள் குங்குமம் வைப்போம். அப்படி வைக்கிறதுக்கு முன்னாடி நான் சொல்கிற இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். பூஜை அறையில் ஒரு நல்ல ஒரு தெய்வீக மனமாகவும் இருக்கும், நல்ல ஒரு positivity யும் நமக்குள்ளே இருக்குங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா மஞ்சளில் வந்து கொஞ்சமாக பன்னீர் கலந்துக்கிறேன். பன்னீர் கலந்து மஞ்சள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். குங்குமத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரம் இல்லை அப்படின்னா கொஞ்சோன்னு நீங்கள் வந்து பச்சை கற்பூரம் சேர்க்கறது வந்து மகாலட்சுமியோட அம்சம். பச்சை கற்பூரத்துக்கு வந்து நிறைய தெய்வாம்ச குணங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கொஞ்சமாக பச்சை கற்பூரத்தை குங்குமத்தில் இது மாதிரி கொஞ்சமாக உதுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க ரெண்டாவதாக நம்ம சேர்க்குற பொருள் பார்த்தீங்க அப்படின்னா ஜவ்வாதுங்க. ஜவ்வாது வந்து மஞ்சள்லையும் கொஞ்சம் கலந்துருக்கிறேன், குங்குமத்துலேயும் கொஞ்சமாக கலந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மஞ்சள் குங்குமத்தை நீங்கள் விளக்குக்கு மட்டும் இல்லைங்க, உங்களோட பூஜை அறையில் இருக்க சாமி படங்களுக்கும் நீங்கள் இந்த மஞ்சள் குங்குமம் வைக்கலாம். பூஜை அறையில் வந்து நல்ல ஒரு positivity இருக்கும். இதுவே நம்ம நிலவாசல்லாம் வைப்போம்ல, அதுக்கும் நம்ம வந்து இந்த மஞ்சள் குங்குமத்தை பயன்படுத்திக்கலாம். எப்பவுமே வந்து இந்த மாதிரி வாசனை திரவியங்கள் கலந்து தெய்வ பொருட்களுக்கெல்லாம் யூஸ் பண்ணும்போது அதோட ஒரு பா positivity யே வேற ஒரு லெவலுங்க. இப்போ நம்ம வந்து விளக்குல வந்து மஞ்சள் குங்குமம் ரெண்டையும் வைக்கிறோம். விளக்கோட நுனி பகுதியில் எப்போவுமே வந்து மஞ்சள் குங்குமம் வைக்காதீங்க. நம்ம திரி போட்டு விளக்கு வந்து ஏற்றுவோம் இல்லையா, அந்த இடத்துல மஞ்சள் குங்குமம் வைக்காதீங்க. ஏன்னா நம்ம திரி போட்டு எரியும் போது மஞ்சள் குங்குமம் வந்து கருகிடும். பூவோ மஞ்சள் குங்குமமோ கருகக்கூடாது. அதனால விளக்கோட சைடில் வைங்க, விளக்கோட நுனி பகுதியில் எப்பவுமே மஞ்சள் குங்குமம் வைக்காதீங்க. இது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்புன்னு நான் நினைக்கிறேன். நம்ம விளக்கி இருக்க அந்த விளக்கு பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகாக பல பலன்னு ரொம்பவே பிரகாசமாக இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் மறக்காமல் நம்ம கொடுத்துருக்க அந்த வீடியோவும் செக் பண்ணி பாருங்கள். நான் இதே மாதிரி இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க மஞ்சள் குங்குமத்தில் பச்சை கற்பூரம் ஜவ்வாது கலந்து குங்குமத்தில் வச்சுருக்கோம். பன்னீரும் ஜவ்வாதும் கலந்து மஞ்சளில் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொட்டு வச்சு முடிச்சுட்டு நம்ம திரி எப்படி போடுறது, எண்ணெய் ஊற்றிட்டு தான் திரி போடணும். எப்பயுமே வெறும் திரி வந்து விளக்கில் போடவே கூடாதுங்க. ஸோ எல்லா பாத்திரத்துலேயும் மஞ்சள் குங்குமம் வச்சதுக்கப்புறம் தண்ணீர் விடும்போது கூட பூஜை அறையில் டெய்லி தண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா கூட வெறும் தண்ணியாக பூஜை அறையில் சாமிக்கு வைக்காதீங்க. ஒன்று அந்த tips எல்லாமே நம்ம இந்த வீடியோலேயே பார்த்துருவோம். ஸோ அதனால் ஒன்று வெறும் தண்ணீர் வைக்காதீங்க. அந்த தண்ணீரில் கொஞ்சம் பச்சை கற்பூரம், துளசி இலை. அப்படி துளசி இலை இல்லை அப்படின்னா பச்சை கற்பூரம் கொஞ்சமாக போட்டுட்டு ஏதோ ஒரு பூ வைங்க. வெறும் தண்ணீர் வந்து சுவாமிக்கு வைக்காதீங்க. அதே மாதிரி நிறைய வந்து பழங்கள், நைவேத்தியம் வந்து நிறைய வச்சு தான் சாமி கும்பிடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையவே கிடையாது. சுவாமி வந்து எப்பயுமே எளிமையை தான் விரும்புவாங்க. ஸோ நீங்கள் வந்து டெய்லி ஒரு நெய்வேத்தியம் வைக்க முடியல அப்படிங்கிறவங்க பிரச்சனையே இல்லை. நீங்கள் வந்து தண்ணீர் மாத்திரம் மாற்றி மாற்றி வைங்க. தண்ணீரில் கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஜவ்வாது வேணும்னாலும் நீங்கள் லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். வாசனை திரவியங்கள் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா தெய்வங்களுக்குமே ரொம்ப பிடித்தமான ஒன்று. ஸோ நீங்கள் கொஞ்சமாக ஜவ்வாது பச்சை கற்பூரம் கலந்து வச்சுட்டு அதில் பூவோ துளசியோ வைங்க. இப்போ நம்ம பெரிய விளக்க அதே மாதிரி நீட்டாக தொடச்சிட்டு மாட்டிகிட்ருக்குறோம். சுற்றியும் நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கிறேன். எப்போவுமே வந்து சாமி ஃபோட்டோவுக்கும் சரி, தீபத்துக்கு தீப விளக்குக்கும் சரி, நிலவாசலுக்கும் சரி மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இதே மாதிரி முருகப்பெருமானோட மகாமந்திரம் வேல்மாறல் வந்து ஒவ்வொரு பதிகமாக ஷார்ட்ஸில் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. ஃபுல்லாக அப்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வேல்மாறல் வந்து எப்படி பாராயணம் பண்ணணும், எந்த டைம் வந்து நம்ம அதை சொல்லலாம் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். வேல்மாறல் கண்டிப்பாக நீங்கள் படித்து பாருங்கள். முருகனோட அதிசயத்தை அவங்க சொல்லி இவங்க சொல்லின்னு யார் சொல்லியும் நீங்கள் உணர வேணாம், நீங்களே உணர்ந்து தெரிஞ்சுப்பீங்க. இப்போது நம்ம வந்து விளக்க பொட்டெல்லாம் வச்சாச்சு. நம்ம க்ளீன் பண்ணியிருக்க இந்த விளக்கு வந்து பார்க்க பளபளன்னு சூப்பராக இருக்கா இல்லையான்னு ப்ளீஸ் மறக்காமல் யாராவது ஒருத்தராவது கமெண்ட்டில் சொல்லுங்கள். திரிக்கி நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிட்டு திரியை வந்து ரெண்டு திரியாக போடுங்க. எப்பயுமே ரெட்டை திரியாக போடுங்க, ஒத்த திரி போடவே கூடாது. ரெண்டு திரியை ஒன்றா திரித்து எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் தான் திரி போடணுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தண்ணீர் ஊற்றி கொஞ்சமாக பச்சை கற்பூரம், ரெண்டு துளசி இலை வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. இந்த சின்ன சின்ன மெத்தட்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்து தொடர்ந்து நம்ம சேனலில் வர வீடியோஸ் எல்லாம் மறக்காமல் பாருங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இப்போது நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு, சாமி ஃபோட்டோலெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சு, ஏதோ ஒரு பூ உங்ககிட்ட எந்த பூ இருக்குதோ அந்த பூ வச்சு சாமிக்கு எப்போவுமே தீபம் போடுங்க. வாடின பூவோட ஃபோட்டோவில் எப்பயுமே வச்ச மணிக்கு தீபம் போடாதீங்க. ஏதாவது ஒரு பூ, இந்த பூ தான் இல்லை, உங்ககிட்ட எந்த பூ இருக்கோ அதை சாமிக்கு மனசார வைங்க. அடுத்தடுத்து வர வீடியோஸில் என்னென்ன பூலாம் வைக்கலாம் அப்படிங்கிறத கூட நான் சொல்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். நன்றி.